Hi hello friends, welcome back to our channel. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்னைய வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னு பார்த்தோன்னா, நாங்கள் வந்து சண்டே வந்து வெளியில் போயிருந்தோங்க. பக்கத்தில் வந்து centre square mall இருக்குது. அதாவது எர்ணாகுளம் கொச்சியில் நாங்கள் இருக்குங்க. இப்போ நாங்கள் இங்கே வீட்டிலேருந்து கிளம்பி வந்தாச்சு. இப்போ நாங்கள் அந்த மாலுக்கு பக்கத்தில் தான் என் ஹஸ்பண்ட் ஒர்க் பண்ணுற ஆஃபீஸ் இருக்குது. அதனால நாங்கள் எப்பொழுதும் வண்டியை வந்து இங்கே பார்க் பண்ணிவிட்டு அப்படியே கொஞ்சம் தூரம் வந்து அப்படியே வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான், கொஞ்சம் தூரம் அப்படியே ஜாலியாக நடந்து போவாங்க. இப்போ நம்ம ஒரு மாலுக்கு போகணும் அப்படின்னோம்னா எல்லோரும் நினப்பாங்க, வார வாரம் நாங்கள் வந்து இங்கே மேக்ஸிமம் வந்து வீக்லி வந்து இந்த மாதிரி மாலுக்கு வெளியில் எங்கேயாவது கிளம்பிடுவோம். அதனால் எல்லோரும் என்ன நினைப்பாங்க, எவ்வளோ காசு இருக்குது, எவ்வளோ செலவு பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி நினைப்பாங்க. ஆனால் நாங்கள் இப்போ இந்த மாலுக்கு போயிட்டு வர்றப்ப டோட்டலாக லாஸ்ட்டில் நான் சொல்கிறேன் எவ்வளோ செலவு பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி தான் நாங்கள் வந்து சிக்கனமாக தான் இருந்து இது பண்ணுவோம். ஏன்னா வீக்லி நம்ம 6 days 5 days வந்து ஃபுல்லாக வீட்டுக்குள்ளாரே இருக்கிறோமா, அதனால வந்து வெளியில் ஒரு நாள் ரிலாக்ஸ்டாக குழந்தைங்கள கூட்டிகிட்டு போவோமேன்னு போவோம். பட் ஆனால் செலவு வந்து எவ்வளோ ஆகுது அப்படிங்கிறத நான் லாஸ்ட்டில் சொல்கிறேன் பாருங்கள். இப்போ நாங்கள் பார்த்தீங்களா கொஞ்சம் தூரம் தான் வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். இப்போ அந்த மாலுக்கு வந்து வந்தாச்சு. ஆக்சுவலாக இது நாங்கள் வந்தது வந்து சண்டே. ஏன்னா சாட்டர்டே வந்து மித்ராவுக்கு வந்து ஆனுவல் டே செலிப்ரேஷன் இருந்துச்சு. இதுக்கு முன்னாடி வீடியோவில் கூட நான் லாஸ்ட் வீடியோ போஸ்ட் பண்ணியிருந்திருப்பேன், நீங்கள் வீடியோ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இல்லாட்டி நாங்கள் மேக்ஸிமம் வந்து சாட்டர்டே சண்டேஸில் ஏதாச்சும் ஒரு நாள் வந்து கண்டிப்பாக வெளியில் போயிடுவோம். மாலுக்கு போவோம், பார்க்குக்கு இந்த மாதிரி போயிடுவோம். இப்போ சென்டர் ஸ்கொயர் மாலில் ஃப்ரண்ட்டில் பார்த்தோம்னா இந்த மாதிரி I love Kochi அப்படின்னு சொல்லி போட்டிருப்பாங்க. நாங்கள் இப்போ கேரளா வந்து நான் 3 இயர்ஸ் ஆயிடுச்சு. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்தப்பெல்லாம் இந்த இடத்துல வந்து ரொம்ப ஆச்சரியமாக நின்றுட்டு பிள்ளைங்கள்லாம் நிற்க வச்சு ஃபோட்டோஸ் எடுக்கிறது, வீடியோஸ் எடுக்கிறது அதெல்லாம் நிறைய எடுத்திருக்கேன். அதெல்லாம் வந்து 2 இயர்ஸ் பேக்கே நிறைய விலாகு இதெல்லாம் போட்டிருந்துருக்கேன். இப்போ பிள்ளைங்களை இங்கெல்லாம் நின்று ஃபோட்டோ எடுக்கலாம் பாப்பா அப்படின்னோம்னா யாருமே வரமாட்டேங்குதுங்க. ஏன்னா இதுங்களுக்கு பார்த்து பார்த்து வந்து அதான் பார்த்துருக்கோம்ல அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. ஆனால் ஃபஸ்ட் டைம் வர்றவங்களுக்கு ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கும், நல்லாயிருக்கும். இப்போ நாங்கள் மாலுக்குள்ளார என்ட்ரு ஆயிடுச்சு. எப்படி இருக்குன்னு பாருங்கள். மாலு எல்லாமே வந்து சூப்பராக இருக்கும். உள்ளுக்குள்ளாரே ஒரு குட்டியூண்டு ஒரு பஸ் இருக்குது பாருங்கள். இந்த பஸ்ஸில் வந்து இந்த மாலில் உள்ளுக்குள்ளார சும்மா ஒரு ரவுண்டு சுற்றுறதுக்கே 150 ரூபாயோ என்னமோ வாங்க. அப்போ எனக்கு தோணும், நான் வந்து இங்கே கேரளாலேருந்து லால்குடி, அதாவது கேரளாலேருந்து தமிழ்நாடு வரணும்னாலே ட்ரெயின் டிக்கெட்டே பார்த்தோன்னா 270 ருபீஸ் தான். அதில் வந்து கிட்டத்தட்ட பாதி வந்து இது வாங்கிடுறாங்க பாருங்கள். ஒரு 5 நிமிஷம் தான் ஆகும். அந்த மாதிரி எவ்வளோ செலவு, எவ்வளோ பைசா வந்து இதாக இருக்குங்கிறதுக்கு நான் சொல்ல வரேன், ஓகேங்களா. இப்போ நாங்கள் இங்கே இந்த மாதிரி மாலுக்கு வந்தாச்சு அப்படின்னோம்னா பிள்ளைங்களை கூட்டிகிட்டு இந்த மாதிரி எஸ்கலேட்டரில் வந்து லிஃப்ட்டும் இருக்குங்க. நிறைய பேர் வயசானவங்க வந்தாங்க அப்படின்னோம்னா லிஃப்ட்டில் தான் போகணும்னு நினைப்பாங்க. எஸ்கலேட்டர் ஸ்டார்டிங்கில் எங்களுக்கும் கொஞ்சம் பயமாக இருந்துச்சு. இப்போ ஆனால் வந்து கொஞ்சம் பழகிருச்சு. மாலுக்கு வந்தாலே நாங்கள் இந்த மாதிரி எஸ்கலேட்டரில் ஒவ்வொரு இடமா இப்படி வந்து சுற்றி பார்க்குறது ரொம்ப நல்லாயிருக்கும். நிறைய கடைங்க இருக்கும். எல்லா கடைங்கள்லேயும் நம்ம உள்ளுக்குள்ளார போயிட்டு வரலாம். எல்லாமே வந்து ப்ரைஸ் ஜாஸ்தியாக இருக்கும். நம்ம போனோன்னா எதுவும் வாங்கணும்னு அவசியம் கிடையாது. சும்மா போய் உள்ளே போய் பார்த்துட்டு ஃப்ரீயாக ஏசி காற்று வாங்கிட்டு இந்த மாதிரி கூட வரலாம். நாங்கள் அந்த மாதிரி தான் பண்ணிகிட்ருப்போம்.
இப்போ இந்த மாதிரி ஜுவல்லாம் வச்சுருக்காங்க பாருங்கள். இதெல்லாம் வந்து பார்க்க அவ்வளோ சூப்பராக இருக்கும். விலையை கேட்டிங்கன்னா எக்கச்சக்கமாக இருக்கும். அப்புறம் இங்கே வந்து ஐஸ்கிரீம்லாம் வந்து இப்போ விற்கிறாங்க. இப்போ வந்து ஐஸ்கிரீம் முன்னாடி தான் வந்து லூலு மாலில் இருந்துச்சு. இப்போ வந்து இந்த மால்லையும் கொண்டு வந்துட்டாங்க. ஐஸ்கிரீம் வந்து கொஞ்சம் ப்ரைஸ் கம்மியாக தான் இருக்குது. நாங்கள் வந்து சாட்டர்டே தானே, அதுக்கு முன்னாடி நாள் தான் பாப்பா டான்ஸ் ஆடினான்னு சொல்லிட்டு அங்கேயே நாங்கள் ஐஸ்கிரீம் வாங்கிட்டோமா, அதனால நாங்கள் இங்கே ஐஸ்கிரீம் வாங்கலை. மேக்ஸிமம் வந்து ஐஸ்கிரீம் வந்து வாங்க மாட்டோம். எப்போயாவது தான் ஒரு 2 மாதம் 3 மாதத்துக்கு ஒருக்க எப்போயாவது பிள்ளைங்க ரொம்ப ஃபீல் பண்ணி கேட்டுச்சுங்கன்னா தான் வாங்கி தருவோம். இப்போ பார்த்தோம்னா கொஞ்சம் அங்கேயே உள்ளுக்குள்ளார வந்து எல்லாம் சுற்றி பார்த்தாச்சு கடைங்கெல்லாம். அப்புறம் லாஸ்ட்டில் பார்த்தோம்னா இங்கே வந்து ஒரு சூப்பர் மார்க்கெட் இருக்குங்க. இதுக்குள்ளார உள்ளுக்குள்ளார வந்துட்டு எப்பொழுதும் ஆதிரா வந்து உள்ளுக்குள்ளார வரப்போ ட்ராலியில் உட்கார வச்சுட்டு சும்மா ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டு வருவோம். இந்த வாட்டி வந்து நாங்கள் ட்ராலி எடுக்கலை. ஏன்னா எதுவும் பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி ஐடியா கிடையாது. ஏன்னா ட்ராலி எடுத்துட்டாலே நம்ம ஏதாச்சும் 1 2 எடுத்துருவோம் அப்படிங்கிறதுனால எடுக்கவே இல்லை. அதுவும் இல்லாமல் மாத கடைசியாகிடுச்சு பார்த்தீங்களா. அதனால் எப்போதுமே உங்களுக்கே தெரியும், எல்லாத்து வீட்லேயுமே நடக்கிறது தான். ஒரு 10-15 நாளைக்கு வரைக்கும் தான் பைசா இருக்கும். மாத கடைசியில் பைசா எதுவும் இருக்காது பாருங்கள். அதனால் சும்மா இங்கே வந்து மாலில் அந்த உள்ளுக்குள்ளார சூப்பர் மார்க்கெட்டில் எல்லாம் சுற்றி பார்க்க வந்தோம். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி அரிசி சர்க்கரை இதெல்லாம் வந்து இப்படி இருக்கும். நம்ம இதுலலாம் வந்து அந்த டிமார்ட்டு, ரிலையன்ஸ் சூப்பர் மார்க்கெட்டு இந்த மாதிரி திருச்சியெல்லாம் போனோம்னா அந்த இடத்துல இது மாதிரிலாம் நம்ம பார்த்துருப்போம். இப்போ நான் ஏன் இந்த மாதிரி ஸ்லோ மோஷனில் வச்சுருக்கேன்னா, மித்ரா என்ன பண்ணுறா, இங்கே வந்து சர்க்கரை வந்து அந்த பாக்ஸில் வச்சுருக்காங்க. அதை கொஞ்சமாக எடுத்து சாப்பிட்ணுங்கிறதுக்காக அப்படி மறைஞ்சு வந்து பார்க்குறாளாம், யாராச்சும் பார்த்துருவாங்களோ அப்படிங்கிற மாதிரி. ஆனால் யாரும் கண்டுக்கல அவள், அதனால் கொஞ்சமாக எடுத்து சாப்பிட்டான்னு வச்சுக்கோங்களேன். நம்ம ஊர்லலாம் இப்போ நான் திருச்சியிலலாம் பார்த்துருக்கேன் டிமார்ட்டு, ரிலையன்ஸ்லலாம் இந்த மாதிரி சூப்பர் மார்க்கெட் இருக்குது. பட் ஆனால் இந்த அளவுக்கு வந்து ஒரு க்ளீனாக ஸ்பேஷியஸாக இல்லை நான் பார்த்த வரைக்கும். இங்கெல்லாம் வந்து கொஞ்சம் க்ளீனாக நல்லா ஸ்பேஷியஸாக அந்த மாதிரி இருக்குது. மேபி எப்படி சொல்கிறது, அங்கே வந்து நமக்கு நிறைய நிறைய பேர் வந்து அடிக்கடி வருவாங்க போவாங்க, அதனாலயா இல்லை எதனாலன்னு தெரில. இங்கே உள்ள மால் எல்லாமே ரொம்ப நீட்டாக க்ளீனாக வச்சுருப்பாங்க. இங்கே பாருங்கள், இது வந்து எந்த பொருள் எடுத்தாலும் 100 ரூவா, எந்த பொருள் எடுத்தாலும் 100 ரூவான்னு சொல்லி நம்ம ஊர்லலாம் விற்பாங்க பாருங்கள். அது மாதிரி அதே மாதிரி எந்த பொருள் எடுத்தாலும் 99 ரூபா அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. அப்புறம் பார்த்தோன்னா பிள்ளைங்களுக்கு வேணால் அந்த அது என்ன தலையில் மாட்டோம்ல அந்த ஹெட் பேண்டு இதெல்லாம் பாருங்கள். இது வந்துங்க 200 ரூவான்னு போட்டிருக்கு. ஓகேங்களா. இதெல்லாம் வந்து எப்படி சொல்கிறது, இதெல்லாம் சும்மா பார்க்குறதுக்கு தான், எதுவும் நான் வாங்கலை. இப்போ எல்லாம் சூப்பர் மார்க்கெட்டு இதெல்லாம் பார்த்து முடிச்சாச்சுங்க. சூப்பர் மார்க்கெட்டில் ஒரு ரெண்டு பொருள் வாங்கினோம். அது என்னங்கிறத காமிக்கிறேன். இப்போ மேலே நம்ம வந்து வந்தாச்சு. இங்கே தான் பார்த்தோம் அப்படின்னோம்னா ஃபுட் கோர்ட் மாதிரி. ஓகேங்களா. ஃபுல்லாகவுமே இங்கே வந்து நிறைய கடைங்க இருக்கும். ஐஸ்கிரீம் கடையிலேருந்து tea, coffee, burger, pizza, biryani, சிக்கனில் நிறைய ஐட்டம், ஐஸ்கிரீமு, கூல்ட்ரிங்க்ஸ், இது மாதிரி நிறைய ஷாப் இருக்கும். இந்த இடத்துல வந்து உட்காந்தாச்சு. நாங்கள் வாங்கினது இது தாங்க. அது வந்து என்னென்னா லேஸ் மாதிரி உள்ளது, பிங்கோன்னு நினைக்கிறேன். பிங்கோவில் வந்து ஒரு ஹாட்டான ஒரு ஃப்ளேவர் வந்து ட்ரை பண்ணோம். அப்புறம் வந்து ஒரு 10 ரூபா ஓரியோ பிஸ்கட், இது ரெண்டு தாங்க வாங்கினோம். இப்போ இது டோட்டலாக இது எவ்வளோ ஆச்சு, ஒரு 30 ரூபா தான் ஆச்சு. இதை வாங்கிட்டு நாங்கள் வந்து மேலே வந்து உட்காந்துச்சு. கரெக்டாக நாங்கள் போன அன்றைக்கி சண்டே வந்து பார்த்தோம்னா மேட்ச்சு, இந்தியா பாகிஸ்தான் மேட்ச்சு. என் வீட்டுக்காரர் ரொம்ப ஆர்வமாக மேலே வந்துட்டு அங்கே வந்து டிவி இருக்கும். எல்லாருமே நிறைய பேர் உள்ளவங்க எல்லாமே அங்கே வந்து அந்த மேட்ச் தான் பார்த்துட்டு இருந்தாங்க.
இப்போ இங்கே வந்து ஒரு இடத்துல வந்து உக்காந்துச்சு. ரொம்ப சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? நமக்குன்னு தனியாக ஸ்பேஸ் இருக்கும், நல்லாயிருக்கும் இது பார்க்குறதுக்கு. ஓகேங்களா? ஆனால் வந்து இங்கே டீ காஃபி இதெல்லாம் பார்த்தோன்னா வெளியில் வந்து 15 ரூபா 20 ரூபான்னு உள்ளதெல்லாம் இங்கே வந்து 40 ரூபா 50 ரூபா அந்த மாதிரி விற்பாங்க. அதனால் நாங்கள் இங்கே எப்பொழுதுமே மேலே வந்தோம்னா டீ காஃபி இதெல்லாம் எதுவும் வாங்க மாட்டோம். பர்கர் கிங்கில் வந்து பர்கர் மட்டும்தான் வாங்குவோம். வேறு எதுவுமே எனக்கு வந்து மற்றது எல்லாமே நம்ம பட்ஜெட்டோட ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். எனக்கு பர்கர் வந்து இங்கே வந்து சாப்பிட்டதுலேருந்து பிடிச்சிருச்சு. அதனால் வந்து பர்கர் மட்டும் சாப்பிட்றது. பர்கரு, ஃப்ரெஞ்சு ஃப்ரைஸு இதெல்லாம் வந்து பிடிக்கும். பட் ஆனால் பர்கர் கிங்கில் வந்து ஃப்ரெஞ்சு ஃப்ரைஸ் ஒரு வாட்டி நான் ட்ரை பண்ணப்போ எனக்கு வந்து பிடிக்கல, ரொம்ப வந்து கம்மியாக இருந்துச்சு. அதுவும் இல்லாமல் டேஸ்ட்டும் நல்லா இல்லை. அதனால் இங்கே கேரளாவிலே வந்து சார்கோல்னு ஒரு ஷாப் இருக்கும், அங்கே தான் எனக்கு பிடிக்கும். இப்போ நம்ம வந்து பர்கர் வந்து ஒரு செட்டு வாங்கியிருக்கோம். அது பார்த்தோம்னா 99 ரூபா. அதில் வந்து 2 பர்கர் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து ஜிஎஸ்டி இந்த டேக்ஸ் இந்த மாதிரி இதெல்லாம் போட்டு 104 ரூபாயோ என்னமோ வந்திருக்கு. நமக்கு இந்த மாதிரி பில் கொடுத்துருவாங்க. நம்மளோட ஆர்டர் நம்பர் வந்து 158ன்னு இருக்குது. இப்போ இது வந்து ப்ரிப்பேர் ஆகிட்டுருக்கு தான். நம்ம இது வந்து வெயிட் பண்ணி அது ரெடி டு பிக்கப்னு மேலே உள்ளதில் நம்மளோட ஆர்டர் நம்பர் வந்ததுக்கப்புறமேல் நம்ம போய் வாங்கிக்கலாம். நான் சரின்ட்டு அங்கேயே நிற்கிறேன். என் ஹஸ்பண்ட் வந்து அங்கே வந்து அந்த பிள்ளைங்க இதுங்கெல்லாம் வந்து அங்கே உட்காந்துருக்குறாங்க. இப்போ பார்த்தோம்னா ஆதிரா வந்து நல்லா ஜாலியாக இங்கிட்டும் இங்கிட்டும் ஓடி ஆடிட்டு விளையாண்டுட்டு இருக்குங்க. அதான் நல்லா ஸ்பேசியஸாக இருக்கிறதுனால அதுங்களுக்கு வந்து ரொம்ப ஜாலியாக இருக்கும். அது இல்லாமல் பிள்ளைங்களுக்கும் பர்கர்னால் ரொம்ப பிடிக்கும். அதனால் அதை சாப்பிட போகிற குஷியில் ரொம்ப ஜாலியாக இருக்குங்க. இப்போ இங்கே நாங்கள் வாங்கினப்ப எவ்வளோ ப்ரைஸுன்னு நான் உங்களுக்கு காமிச்சேன் பார்த்தீங்களா? 99 ரூபா பர்கரோட ப்ரைஸு. அதுக்கப்புறம் வந்து ஜிஎஸ்டிலாம் போட்டு 104 ரூபா வந்துருச்சு. இப்போ நம்மளோடது ரெடி டு பிக்கப்னு வந்துருச்சு. நமக்கு வந்து 2 பர்கரு 2 அந்த டொமேட்டோ சாஸ் பேக்கெட் தருவாங்க. நான் வந்து இன்னொரு 2 சாஸ் பேக்கெட்டும் வாங்கிட்டேன். ஏன்னா பிள்ளைங்க வந்து நிறைய சாஸ் தொட்டு சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இது டோட்டலாக எவ்வளோ ஆச்சு நீங்களே கணக்கு பண்ணி பாருங்கள். பர்கர் வந்து 104 ரூபா. சூப்பர் மார்க்கெட்டில் வந்து அந்த பிங்கோவும் பிஸ்கட்டும் வந்து டோட்டலாக எவ்வளோ ஆச்சு? 30 ரூபா. 30 ரூபா, அது ஒரு 104 ரூபா. அப்போ எவ்வளோ ஆச்சு? 134 ரூபா தான் ஆச்சு. ஓகேங்களா? ஆனால் வெளியிலேருந்து பார்க்குறவங்களுக்கு என்ன நினைப்பாங்க, இதுங்க இப்போ போயிடுச்சுங்க, எப்படியா இருந்தாலும் ஒரு 600 ரூபா 700 ரூபா செலவாயிருக்குமோ அப்படின்னு சொல்லி நினச்சிருப்பாங்க. பட் ஆனால் இந்த மாதிரி தான் நாங்கள் செலவு பண்ணுவோம். எது ரொம்ப சீப்பாக இருக்குது அப்படிங்கிறத பார்த்து, சீப்பாக இருந்தாலும் பெஸ்ட்டாக என்ன இருக்கோ அதை தான் பார்த்து வாங்குவோம். ஒவ்வொரு சமயம்லாம் நாங்கள் இந்த மாலுக்கு வரப்போ எதுவுமே இந்த மாதிரி வாங்க மாட்டோம். பர்கர் எதுவும் வாங்க மாட்டோம், சூப்பர் மார்க்கெட்டில் எதுவும் வாங்க மாட்டோம். ஜஸ்ட்டு சூப்பர் மார்க்கெட்டு இதெல்லாம் சுற்றி பார்த்துட்டு மேலே போய் கொஞ்சம் நேரம் உட்காந்துருந்துட்டு நாங்கள் பாட்டுக்கு வந்துடுவோம். அந்த மாதிரி கூட பண்ணுவோம். இப்போ நாங்கள் எல்லாம் வந்து பர்கர் சாப்பிட்டு அதுக்கப்புறம் வந்து நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டோங்க. அப்புறம் கொஞ்சம் நேரம் வந்து என் வீட்டுக்கார் மேட்ச் பார்த்துட்டு அப்புறம் நாங்கள் வீட்டுக்கு வந்தாச்சு.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்த நல்ல வீடியோ மீட் பண்ணலாம். பாய், டாட்டா.
இப்போ இது வந்து லாஸ்ட்டில் வந்து இவ தான் வந்து வீடியோவுக்கு, அதாவது மித்ரா தான் வந்து வாய்ஸ் கொடுத்தது. லாஸ்ட்டில் இந்த ஒரு இது மட்டும் நான் சொல்கிறேம்மா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இப்போ நாங்கள் சாப்பிட்டு முடிச்சாச்சு. நாங்கள் வீட்டுக்கு கிளம்புறோம்.
பாய்.